அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, டிவியில் சூப்பர் பாட்டு ஓடுது. மாசமோ மார்கழி மாதம். என்ன அது, இந்த பாட்டை பைரவன் ரொம்ப உன்னிப்பாக பார்த்துட்ருக்கான். இது பைரவனுக்கு டேஞ்சரான பாட்டாச்சே. முதல்ல சேனலை மாற்றுவோம். ஆஹா, பெருசு சேனலை மாற்றிருச்சே. பைரவா, உன் கற்பு கெட்டுடக்கூடாதுன்னு தான் உன்னை கவனமாக கவனிச்சிட்டு வர்றேன். மஞ்சு கல்யாணம் வரைக்கும் பொறுத்துக்கோ. நானே உனக்கு ஒரு நல்ல நாயாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். கிழிச்ச, இதையே எத்தனை தடவை தான் சொல்லுவேன். எனக்காகவே என் ஜூலி காத்துட்டு இருக்கா பெருசு. தேவையில்லாமல் ஜூலியோட சாபத்தை வாங்கி கட்டிக்காத. தூங்கு பைரவா. நீ தூங்கு பெருசு. இன்னைக்கு எப்படியாவது என் ஜூலியை பார்த்தே ஆகணும். மஞ்சுவும் அவங்க அப்பனும் நல்லா தூங்குறாங்க. என்ன அது, மணி 12ஆக போகுது, இன்னும் நம்ம ஜூலியை காணோம். ருக்குமணி ருக்குமணி. என்ன அது, நிறைய நாய்ங்களோட சேர்ந்து ஜூலி பாட்டு பாடுறா போல இருக்கு. ரெண்டு பேரும் நல்லா தூங்குறாங்க. ஒரே ஜம்ப் பண்ணி வெளியில் எகிரிட வேண்டியது தான். டேய் கவனமாரு, ஜி சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த பைரவனை தூக்காமல் இங்கேருந்து போகக்கூடாது. கோணியை ரெடியாக வச்சுக்கடா. கதவை திறந்துட்டு அப்படி கெத்தாக ஸ்லோ மோஷனில் நடப்போம். டேய், நாம் தூக்க வந்த பைரவன் அவனாவே வெளியில் வந்துக்கிட்டு இருக்கான் பார். விடுடா, கதவை உடைக்கிற வேலை மிச்சம். என்ன அது, வாசலுக்கு வந்து நின்று பார்த்தா யாரையுமே காணோம். அடடா, ஜூலி இந்த பக்கம் நிற்கிறா. நம்மளை பார்த்துட்டு எப்படி ஸ்லோ மோஷனில் ஓடி வர்றா. நாமளும் ஜூலியை பார்த்து அவளை மாதிரியே ஸ்லோ மோஷனில் ஓடுவோம். டேய், அந்த பொட்டனாய் ஓடி வருது. பைரவன் அதை பார்த்து ஓடுறான் பாடுறா. ஆமாண்டா, ரெண்டும் மூடில் இருக்குடா, பாவண்டா. டேய், பாவமெல்லாம் நமோஜிக்கு பிடிக்காது. டேய், இந்த பாவமெல்லாம் நமோஜிக்கு தான் போகும். வாடா தூக்குவோம். அப்பாடா, ஜூலியும் அங்கிட்டிருந்து ஓடி வந்தா, நானும் இந்த பக்கம் இருந்து ஓடி வந்தோம். எங்களுக்கு நடுவில் 10 அடி தூரம் கேப்பு தான் இருக்குது. மூச்சு வாங்குது. மாமா, இன்னைக்கு நீங்கள் என்னை தொட்டே ஆகணும். நான் கர்ப்பமாயிட்டா வேறு யாருக்கும் என்னை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க மாமா. ஜூலி, நானும் செம்ம மூடில் தான் இருக்கேன். ஃபஸ்ட் நைட்டை மார்கழியிலேயே முடிச்சுடுவோம், தையில் கல்யாணம் பண்ணிக்குவோம். அப்படியே நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலனா ஓடி போயிடலாம் மாமா. வாமாம்மா, பாஞ்சு என் மேலே வாமாம்மா, பாஞ்சு வா மாமா. வர்றேன் ஜூலி. வா மாமா, வா மாமா. மாமா எவ்வளோ சூப்பராக ஸ்லோ மோஷனில் பாயிறாரு. ஏய், அந்த பைரவன் அப்படி எகிரி அப்படி குதிக்குது பாரு. கரெக்டாக கோணியை இந்த இடத்துல வை, இதில் வந்து உள்ளே விழுகும். என்னது, ஜூலி மேலே விழுகலான்னு பாஞ்சு வந்தா கோணிப்பையில் வந்து விழுந்துட்டோமே. யாரோ நமக்கு வேண்டாதவங்க என்னை பிடிக்க வந்திருக்காங்க போல இருக்கு. டேய் பைரவனை கரெக்டாக கோணியில் கேட்ச் பண்ணியாச்சு, கட்டுறா. என்னது, மாமா கோணிக்குள்ளே விழுந்துட்டாரு, மூட்டை கட்டி கொண்டுட்டு போகிறாங்க. மாமா மாமா, நீ எங்கே நான் அங்கே. அடடா, நம்மளை மூட்டை கட்டி கொண்டு போகிறானுங்க. ஜூலி அழுதுகிட்டே பாட்டு பாடுறாளே, இப்போ நான் எப்படி இந்த மூட்டையை விட்டு வெளியில் வருவேன்? கடவுளே, மாமாவை காரில் ஏற்றிட்டு போகிறாங்களே. கடவுளே, எவ்வளோ ஆசையாக என் மாமாவை பார்க்க வந்தேன், கடைசியில் இப்படி ஆயிடுச்சே. மாமா மாமா மாமா. கடவுளே, மயக்கம் வருதே. படுப்பாவீங்க, என் மாமாவை எங்கே கொண்டு போகிறாங்கன்னு தெரியலையே. மாமா, உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா இந்த ஜூலி உயிரோடு இருக்க மாட்டா மாமா.